ஹரணி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பகுதியில் சரவணன் என்பவருக்கு சொந்தமான சுதர்சன் பட்டாசு ஆலை என்பது இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் வழக்கம் போல முப்பதுக்கும் மேற்பட்ட அறைகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நேற்றைய முந்தைய தினம் ஏற்பட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் பத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உடல் கருகி உயிரிழந்தனர். மேலும் பத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தற்போது காயமடைந்து சிவகாசி மற்றும் விருதுநகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த பட்டாசு ஆலை என்பது நாக்பூர் உரிமத்துடன் செயல்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இருந்த போதிலும் விசாரணையில் பட்டாசு ஆலையின் உரிமையாளர் சரவணன் உள் குத்தகைக்கு மற்றொரு நபரிடம் விட்டதாகவும், அந்த குத்தகைக்கு எடுத்த நபர் பட்டாசு ஆலை வளாகத்தில் உள்ள மரத்தடியில் பணிக்கு அளவுக்கு அதிகமான பணியாட்களை வைத்து பட்டாசு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்த பட்டாசு விபத்து ஏற்பட்டு பத்திற்கு மேற்ப பத்து பேர் உயிரிழந்ததாகவும், இந்த நிலையில் பட்டாசு உள்குத்தகைக்கு எடுத்த நபர்கள் மீதும் மற்றும் போர்மேன் மீதும் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருவரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஆலை உரிமையாளர் மீதும் கைது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் இன்னும் கைது செய்யப்படாமல் உள்ளார். இந்த நிலையில் நேற்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் பட்டாசு ஆலை உரிமையாளருடன் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஒரு ஆலோசனை நடத்தினார். அப்போது விதிகளை மீறி செயல்படும் பட்டாசு ஆலை உரிமையாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், குறிப்பாக விதிகளை மீறுபவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தற்போது ஆய்வுப் பணியில் பட்டாசு ஆலை ஆய்வுப் பணியில் ஈடுபடும் அதிகாரிகள் ஆய்வுகளை சரியாக செய்யாத நிலையில் அவர்கள் மீதும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் தற்போது நாக்பூர் உரிமத்துடன் செயல்பட்டு வந்த அந்த சரவணன் என்பவருக்கு சொந்தமான சுதர்சன் பட்டாசு ஆலை என்பது மத்திய அரசின் கீழ் உள்ள PESO அமைப்பானது அந்த உரிமத்தை ரத்து செய்துள்ளது. தற்போது நமக்கு தகவல் வெளியாகி உள்ளது. ஹரிணி.